Hi, hello my dear kids and my dear friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒத்த ஓசையுடைய சொற்களை பொருத்துவேன் அப்படிங்கிறது தான். செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் புக்லேருந்து நான் எடுத்திருக்கேன். ஒரே ஓசையுடைய சொற்கள் நம்ம எழுதி கொடுத்தோம்னாலே அவங்க கரெக்டாக மேட்ச் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டி மாதிரி பண்ணும்பொழுது இன்னும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். என் சிவ் என்ன வரும்?
கண்.
கண். நெக்ஸ்ட்டு முற்பகல்.
முற்பகல்.
முற்பகல் இதுக்கு என்ன?
பிற்பகல்.
ஆ, பிற்பகல். அடுத்தது மெய்ப்பொருள்.
மெய்ப்பொருள் கைப்பொருள்.
கைப்பொருள். சூப்பர். நெக்ஸ்ட்டு மருந்து.
மருந்து. விருப்பு.
விருந்து.
விருந்து.
அடுத்தது ஊக்கம்.
ஆக்கம்.
ஆக்கம். அவ்வளோதான். ஹாய் my dear kids, இதில் எதிர்ச்சொற்கள் அறிவோம், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். உள்ளே, வெளியே, மேலே, கீழே, குட்டை, உயரம், ஏறு, இறங்கு, பெரிய, சிறிய, பின்னால், முன்னால். இந்த வார்த்தைகள் எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க, டெஸ்டெல்லாம் எழுதியிருப்பீங்க, ஓகேவா? இது வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன டாய்ஸ்லாம் இருக்கும்ல, நம்ம வீட்டில் இருக்கிற டாய்ஸை வச்சு ஒரு சின்ன ஆக்டிவிட்டி மாதிரி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கேன், பாருங்கள். இந்த பொம்மை எங்கே இருக்குது?
மேலே.
இந்த பொம்மை எங்கே இருக்குது?
கீழே.
மேலே, கீழே.
மேலே, கீழே.
சிவ, இந்த பொம்மை எப்படி இருக்குது? சிறிய.
சிறிய.
இந்த பொம்மை எப்படி இருக்குது?
பெரிய.
பெரிய.
சிறிய, பெரிய.
சிறிய, பெரிய. இந்த பென்சில் எப்படி இருக்கு?
குட்டையான.
குட்டையான. இந்த பென்சில் எப்படி இருக்கு?
உயரமான.
உயரமான. குட்டையான, உயரமான.
குட்டியான, உயரமான.
சிவ பொம்மை எங்க இருக்கு?
உள்ளே.
உள்ளே. இந்த பொம்மை எங்க இருக்கு?
வெள்ளை.
வெளியே. உள்ளே, வெளியே.
உள்ளே, வெளியே.
சில, பல.
சில, பல.
இதுல ரெண்டு பென்சில் தான் இருக்கு.
சில,
சில. இதுல நிறைய பென்சில்ஸ் இருக்கு.
பல.
பல. சில, பல.
சில, பல.
சிவ, இந்த பொம்மை எங்க இருக்கு? முன்னால்.
முன்னால்.
இந்த பொம்மை எங்க இருக்கு?
பின்னால்.
பின்னால். முன்னால், பின்னால்.
முன்னால், பின்னால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள். Bye my dear kids and thank you.